தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. அநேகர் இந்த செய்திகளை பார்க்கிறீங்க, அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறது என்று சொல்றீங்க. மிகுந்த சந்தோஷம். தெய்வத்துடைய நாமம் மகிமைப்படுவதாக. தொடர்ந்தும் ஆண்டவர் வார்த்தைக்குள்ளாக உங்களை நடத்துவாராக. ஆவிக்குரிய போராட்டம் என்ற தலையங்கத்தில் பிசாசுடைய தந்திரமான கள்ள அற்புதங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அநேக காரியங்களை சொல்ல முடியும். போன்ல சார்ஜ் வாரது, சேர்ச்சில் வச்சு செய்கிறான். தான் ஜெபிக்கும் போது போன்ல சார்ஜ் வருகிறது, ஐபேட்ல அல்லது போன்ல ஆர்டியாவது ஒரு படம் வருகிறது. இப்படிக்கான காரியங்களை சொல்ல முடியும். இன்னும் ஒரு முக்கியமான காரியத்தை சொல்லுகிறேன். அபிஷேகம் பெற்றவர் என்று சொல்லி அங்கே ஜெபித்து ஜனங்களை விழுத்துவது, பின்பதாக இப்படி விழுத்துவது காரியங்கள் செய்கிறார்கள். தான் அபிஷேகம் பெற்றவர், தன்னுடைய அபிஷேகத்தினால, ஆண்டவருடைய அபிஷேகத்தினால இப்படியாக நடக்கிறது என்பதாக காட்டும்படியாக, தன்னை உயர்த்தும்படியாக செய்கிற காரியங்கள். வேதத்துல இதற்கு ஆதாரம் உண்டா என்று ஜனம் பார்க்கறது இல்லை. வேதத்துல இதுக்கு ஆதாரம் கிடையவே கிடையாது. பின்னால விழுந்தால் பிசாசு பிடித்தவர்கள் என்று பார்க்க முடிகிறது. இயேசுவை பிடிக்க வரும்போது பின்னால விழுந்தார்கள். இதைத்தான் வேதத்துல பார்க்க முடிகிறது. முன்னால விழுந்தவங்க எல்லாம் தெய்வத்தை மகிமை, அபிஷேகம், ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவருடைய காரியங்கள் என்று சொல்லி முன்னால விழுகிறது தான். முன்னால தலைகளை வணங்கி அவங்க தலங்களை தாழ்த்தி தங்களை ஒப்பு கொடுப்பதை, தங்களை தேவனுக்கு முன்பதாக தாழ்த்துவதை தான் வேதத்திலே நாங்கள் பார்க்க முடியும் ஒழிய, பின் அபிஷேகத்தினால, ஆண்டவருடைய பிரசன்னத்தினால, ஆண்டவருடைய வல்லமையினால பின்னாக விழுந்ததை வேதத்துல பார்க்க முடியாது. நல்லா கவனமா பார்க்கணும், வேதத்தை தேடணும், தியானிக்கணும். இப்படி அபிஷேகம் என்று விழுந்தவன் வியாதியோடு போனவர்கள் எத்தனை பேர் உண்டு? விழுந்து தலை அடிபட்டு, முதுகு அடிபட்டு, நாரி அடிபட்டு, நோக்களோடும் வியாதிகளோடும் போனவர்கள் உண்டு. அங்கே என் ஆண்டவர் வரும்போது வியாதிகளை மாற்றினார், சுகப்படுத்தினார் என்றுதான் நான் வேதத்துல பார்க்க முடியும். தேவனோட வந்து வியாதியோடு சுகமாய் வந்தவன் வியாதியோடு போனதாக அங்க பார்க்க முடியாது.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல ஆவியானவர் வரும்போது கூட அங்க விழுந்ததாக காண முடியாது. தைரியமா எழுந்து நின்று தெய்வத்துக்கு சாட்சி கொடுத்தார்கள், தெய்வத்தை மகிமைப்படுத்தினார்கள், ஜனங்களை தெய்வத்துக்கு நேராய் வழி நடத்தினார்கள் என்பதைத்தான் பார்க்க முடியும். ஒரே போய் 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 ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் விழுகிறோமே, இது ஆண்டவருடைய அபிஷேகம் தானா? இது ஆவியானவர் தானா? இது தெய்வத்துடைய வல்லமை தானான்னு யோசிக்கணும், யோசிக்கணும். வேதத்துல இது கிடையாது. பின்னால விழுந்ததுக்கு, அபிஷேகத்தினால விழுந்ததுக்கு ஆதாரம் கிடையாது. ஆகவே வேதத்தை பார்க்க, கற்றுக்கொள்ள, அதன்படி வாழ, அப்படிப்பட்ட காரியங்களை பின்பற்ற ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.